அன்பு நேயர்களே, இன்றைக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, மார்கழி மாதத்தில் பௌர்ணமி. இந்த மார்கழி மாதத்துக்கு பௌர்ணமி என்கிற பெயரே எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், இன்றைய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே தான் வந்தது. இன்றைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் தெரியுமா? மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் அடிப்படையிலே தான் இந்த மாதத்திற்கு மார்கசீர்ஷ மாதம் அப்படின்னுட்டு ஒரு பெயர் வந்தது. அப்படிப்பட்ட பௌர்ணமி இன்றைக்கு. ரெண்டாவது, இந்த மாதத்திலே சிதம்பரத்திலே நடக்கக்கூடிய பெருவிழாவாகிய திருவாதிரை திருவிழா, மார்கழி திருவாதிரை திருவிழா என்று 10 நாள் அந்த உற்சவம் நடக்கும். அந்த உற்சவத்திலே இன்றைய தினம் திருத்தேர் உற்சவம். இந்த திருத்தேர் என்பது மூலமூர்த்தியான நடராஜமூர்த்தியே திருத்தேரில் எழுந்து 5 தேர்கள், அந்த 5 தேர்கள் வந்து அந்த ராஜ வீதிகளிலே வலம் வருகின்ற காட்சி அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அந்த தேரிலே மூலமூர்த்தியான நடராஜமூர்த்தியே நம்ம கண்குளிர நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உற்சவம். அது மட்டுமில்லை, இதே மிருகசீரிஷம் அன்று ஒரு அற்புதமான மகானுடைய அவதார நட்சத்திரம். அந்த மகான் யார் தெரியுமா? கண்ணனிடத்திலே மிகப்பெரிய காதல் கொண்டவர். அவர் தமிழிலே அவ்வளவு அற்புதமான கீர்த்தனையை பிரேம பாவத்தோடு பாடியிருக்கிறார். எங்கே போனானோ கண்ணன் என்ன செய்வேன் தோழி என்னட்டு ரொம்ப அற்புதமான கீர்த்தனை. அந்த கண்ணன் என்ன பண்ணானா, இவர்கிட்ட நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னுட்டு உத்தரவாதம் தந்துட்டு எங்கேயோ மறைஞ்சு போட்டானா. உங்களை விட்டு எங்கும் போகிலேன் நான் என்று எங்களிடத்திலே அன்பால் இயம்பிய கோபாலன் எங்கே போனானோ அப்படின்னுட்டு பாடுறார். அப்ப அந்த பிரேமபாவத்தோடு பாடிய அந்த மகானுடைய அவதாரம் இன்னைக்கு. அவர் எத்தனையோ மகான்கள் இந்த உலகத்திலே அவதரித்திருக்கிறார்கள். அதுவும் நம்முடைய தென்னாட்டிலே சொல்லவே வேண்டாம். எல்லா ஊர்களிலும் ஒரு ஒரு மகான்கள் அவதரித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகான்களிலே ஒருவர்தான் மதுரையின் ஜோதி என்று அழைக்கப்படுகின்ற நடனகோபால நாயகி சுவாமிகள். அவர் ஒரு எளிமையான குடும்பத்திலே அவதரித்தவர். சௌராஷ்டிர அந்த சமூகத்திலே, மதுரையில் அவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த சமூகத்திலே ஒரு நெசவாளர் குடும்பத்திலே அவதரித்தவர். அவர் இந்த மார்கழி மிருக சீரிஷத்திலே அவதரித்தார். அவருக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் என்னன்னா ராமபத்ரன் அப்படின்ட்டு பேர் வச்சாங்க. அவரை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, வடலூர் வள்ளலாராக இருக்கட்டும், இல்லை மதுரையின் ஜோதியான நடனகோபால சுவாமிகளாக இருக்கட்டும், இன்னும் பல மகான்கள் ரமணராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக நம்ம எல்லாம் போய் ஸ்கூலில் படிக்கிற மாதிரி போனவுடனே அங்கே வாய்ப்பாடை ஒப்பிக்கிறது, அங்கே ஆத்திச்சூடி படிக்கிறது, இப்படியெல்லாம் அவங்க கவனம் இருப்பது கிடையாது. அவர்கள் அந்த இடத்துல போய் படிக்கிறதும் கிடையாது.
இது எல்லா மகான்கள் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரே விதமான இந்த அணுகுமுறை இருக்கும். அதே மாதிரி இவர் பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்தா இவர் தான் ஞானஸ்வரூபமாக பிறந்திருக்கிறாரு, அங்கே போய் வாத்தியார் சொல்லி கொடுக்குறத எப்படி கேட்பார்? அதனால் இவர் பள்ளிக்கூடத்துக்கே போகிறது கிடையாது. அப்புறம் வீட்டு வேலையாவது பார்க்கலான்னா அங்கேயும் இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு தியானத்திலேயே இருக்கிறார். அதனால் இவங்க அப்பாவுக்கு கோபம் வந்து இவர்கிட்ட கோச்சிக்கிட்ட உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா வீட்டை விட்டு போயிடுறார். இங்கே இருந்தால் இந்த தொல்லை தான்னுட்டு நேராக மதுரையில் பிறந்தவர் பக்கத்தில் திருப்பரங்குன்றம்னுட்டு இருக்குது. திருப்பரங்குன்றமெல்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ ஆள் நடமாட்டம் கிடையாது. அங்கே ஒரு குகையில் போய் உட்கார்ந்து தபம் பண்ணுறார். அப்படி தபம் பண்ணி அங்கே இருந்து சில சித்திகளை எல்லாம் பெற்று இன்னும் தன்னுடைய ஆன்மீக வாழ்வில் வந்து முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக நேராக பரமக்குடிக்கு போகிறார். பரமக்குடிக்கு போயிட்டு அங்கே ஒரு குருவை பார்க்குறார். அந்த குருவுக்கு நாகலிங்க அடிகள் அப்படின்னுட்டு பேர். அவர்கிட்ட இருந்து அஷ்டமா சித்திகளையும் கற்கிறார். ரொம்ப எளிதாக இவருக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கிறதால 8 வகை சித்திகளும் கை வந்து விடுது. அதில் ஒரு வகை சித்தி என்ன, தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளுதல். அவர் பரமக்குடியில் இருக்கிற மாதிரி இருப்பார், மதுரையிலேயும் இருப்பார். அந்த மாதிரி மாற்றிக்கொள்ளுதல், ஒரு மிகப்பெரிய உருவத்தை எடுத்தல், அதே மாதிரி ஒரு சின்னதாக பூச்சி மாதிரி ஒரு உருவத்தை எடுத்து பறந்து செல்லுதல், ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு மாறுதல், இப்படி அஷ்டமா சித்திகள் இருக்கு. இவர் அங்கேயே பார்த்தீங்கன்னா தன் பூமியிலே இருந்து ஒரு 8 அடி உயரத்தில் காலை சப்பணம் போட்டு பத்மாசனத்தில் அப்படியே உட்கார்ந்து காட்சி தந்ததை பார்த்து அவ்வளோ பேர் அதிர்ந்து விட்டார்களாம். இப்படி பல சித்திகளை பெற்றார். பல பேருடைய நோய் நொடிகளை எல்லாம் தீர்த்து வைத்தார். ஆனாலும் கூட அப்போ இவருக்கு ஒரு பேரு கொடுத்தாங்க. இவருடைய இயற்பெயர் ராமபத்திரன். இப்போ இவருக்கு சதானந்த அடிகள் அப்படின்னுட்டு ஒரு பேர் கொடுத்தாங்க. இருந்தாலும் இவருக்கு திருப்தி இல்லை. எத்தனை காலம்தான் இந்த வித்தையை காமிச்சிக்கிட்டு இருக்கிறது, இதனால் நமக்கு ஆத்ம ஒரு பலம் கிடைக்குமானா கிடைக்காது போல இருக்கே அப்படின்னுட்டு அங்கேருந்து நேராக புறப்பட்டு திருநெல்வேலிக்கு பக்கத்தில் ஆழ்வார் திருநகரிங்கிற ஊருக்கு போகிறார். அங்கே ஒரு ஆச்சாரியனை சந்திக்கிறார். அவருக்கு வடபத்திராரியர்ன்னுட்டு பேர். அவர் சொல்கிறார், இதை மாதிரி இந்த சித்து விளையாட்டெல்லாம் வச்சுக்கிட்டு உன்னுடைய ஆத்ம உஜ்ஜீவனம் பெற முடியாது, இதை வச்சு நீ வேடிக்கை தான் காமிக்கலாம், இதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பகவானை அறிய வேண்டுமென்றால் நீ பலவிதமான உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஆழ்வாரனுடைய பாசுரங்களை படிக்க வேண்டும், பகவத்கீதையை படிக்க வேண்டும், விஷ்ணு புராணத்தை படிக்க வேண்டும். நீ ஒரு ஆச்சாரியனிடத்தில் ஒரு குருவினுடைய கடாட்சம் உனக்கு வேண்டும் என்று சொல்லி அவருக்கு பஞ்சசம்ஸ்காரத்தை பண்ணி வைத்து அவருக்கு பலவிதமான பாடங்களையெல்லாம் தத்துவங்களையெல்லாம் கற்பிக்கின்றார். அதற்கு பிறகு இவர் மொத்தமாக மாறிடுறார். உடனே என்ன பண்ணுறாருன்னா, இவர் அழகான தமிழ் பாடல்களையும் தன்னுடைய தாய்மொழியான சௌராஷ்டிர மொழியிலே பாடல்களையும் பாடி பல இடங்களிலே அருமையாக பஜனை பண்ண ஆரம்பிக்கிறார். ஆயிரக்கணக்கான பேர் இந்த நாம சங்கீர்த்தனத்திலே எல்லோரும் கலந்து கொள்ளுகின்றார்கள். போகிற இடத்துல எல்லாம் இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு.
நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். பல திருத்தலங்களுக்கு சென்று பல அதிசயங்களை எல்லாம் செய்திருக்கின்றார். கடைசியில் அவர் ஸ்ரீரங்கத்தில் தன்னுடைய கடைசி காலம் நிகழ வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் முடியவில்லை. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, தனக்குத்தானே ஒரு பிருந்தாவனத்தை அமைத்து கொண்டார். எப்படி ராகவேந்திர சுவாமி ஒரு இடத்துல பிருந்தாவனம் அமைச்சுக்கிட்டாரோ அதே மாதிரி தன்னுடைய அதிஷ்டானத்தை தானே தேர்ந்தெடுத்து கொண்டார். அவருக்கு kallazhagar மேலே அதீத ஈடுபாடு. அதனால் அந்த அழகரை சேவிக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் காதக்கிணறுன்னுட்டு ஒரு இடம் இருக்குது. இப்போ கூட நீங்கள் Thirumaliruncholai போனால் பார்க்கலாம். அங்கே தான் தன்னுடைய அதிஷ்டானம் இருக்க வேண்டும் என்று அவர் முன்னாடியே தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் சொல்லி வைத்துவிட்டு ஒரு மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அப்படியே தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். நண்பகல் வேளை, சுற்றிலும் உள்ளவர்கள் அவரையே பார்க்கின்றார்கள். அவர் திடீரென்று வானத்தை பார்க்கிறார். வானத்தை பார்த்தவுடனே வானத்திலே கருடாரூடனாக அந்த ஹரி, அந்த பெருமாள் காட்சி தந்தவுடனே உறவினர்கள் கிட்ட எல்லாம் என்னை அழைத்து போவதற்காக இதோ ஹரி வந்து விட்டார் என்று சொல்லிவிட்டு அதோடு முக்தி அடைந்தார். அவருடைய அதிஷ்டானம் எங்கே இருக்குன்னு சொன்னால் காதக்கிணறு அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அவர் அணிந்திருந்த அந்த பாதரட்சை, அந்த கொண்டை, அவர் அணிந்திருந்த அந்த உடைகள் இவைகளெல்லாம் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த தெப்பக்குளம் என்று மதுரையில் இருக்கு. அந்த தெப்பக்குளத்துக்கு நேராக நடனகோபால நாயகி மந்திர் அப்படின்னுட்டே அவருடைய திருக்கோயில் ஒன்று இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடமெல்லாம் இருக்குது. அந்த திருக்கோயிலிலே அவருடைய திருவுருவம் இருக்கிறது. அங்கே முறையான வழிபாடுகள், சகஸ்ரநாம பஜனைகள், ஆண்டு விழாக்கள் இவைகளெல்லாம் நடக்கின்றன. இந்த மார்கழி மாத மிருக சீரிஷத்தை ஒட்டி அங்கே உற்சாகமான திருவிழா ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான மகானை ஒரே ஒரு கணம் நினைத்தாலும் கூட போதும், அந்த அதிஷ்டானம் சென்று வணங்கினாலும் போதும், நம்ம என்னவெல்லாம் மனதிலே நினைக்கின்றோமோ, நம்முடைய மனதிலே என்னவெல்லாம் குறைகள் இருக்கின்றதோ அத்தனை குறைகளும் உடனடியாக நிறைவேறிவிடும். ஒரே ஒரு முறை அந்த மகானை மனதால் நினைப்போம், இயன்றால் அவருடைய அதிஷ்டானத்துக்கு சென்று அவரை வணங்கி வருவோம்.